எடுக்கிறது?
இது நம்ம வந்து ரேஞ்ச் தான் ப்ரிடிக்ட் பண்ணலாம். சரியா? இது வந்து நம்மளுக்கு மாறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து மார்க்கெட்டை வந்து ரன்னிங்ல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன செய்யும்னா மாறிக்கிட்டே இருக்கும். சரியா?
ஓகே.
ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் டே, அதாவது நம்மளுக்கு இன்னைக்கு மார்க்கெட் க்ளோஸ் ஆச்சுன்னா இன்னைக்கு மார்க்கெட் க்ளோஸ் ஆனதுலேருந்து 7 மணிக்கு மேலே, எப்போ 7 மணிக்கு மேலே பாருங்க. ஓகேவா?
Okay sir.
7 மணிக்கு மேலே என்ன பார்க்கணும் அப்படின்னா இதில் என்னெல்லாம் இருக்கு, இந்த கால் புட் இருக்கா,
ஆ.
இது சேம் ஸ்ட்ரைக்காக இருக்கு, அப்படிதானே?
ஆமாங்க சார்.
சேம் ஸ்ட்ரைக்காக இருந்தது அப்படின்னா இது நம்ம என்ன சொல்லுவோம்? சேம் ஸ்ட்ரைக்காக இருந்தா
நீங்க சொன்னீங்களே சார், ஸ்ட்ராங்கிள் ஆர் ஸ்ட்ராடில், எனக்கு அது தெரியாது. அது சொல்லுவாங்க. ஆமா.
சரி, இது வந்து ஸ்ட்ராடல்.
ஓகே.
எப்பவுமே சேம் ஸ்ட்ரைக் வந்து ஸ்ட்ராடலாக இருக்கும். அதாவது நம்மளுக்கு ஏடிஎம் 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 எதா இருக்கும், இதாக தான் இருக்கும்.
சரிங்க. ஓகே.
மார்க்கெட் ஃபிளாட் ஓப்பன் ஆகினால். சரியா?
Okay sir. ஆ.
அதுக்கு இடையில இந்த 2 நாள் இடையில ஏதாவது ட்ரம் மாமா ஏதாவது பண்ணார் அப்படின்னா மார்க்கெட் ஏதாவது ஆகும். சரியா? அது நம்மளுக்கு இது பண்ண முடியாது.
Okay.
சரியா? ஸோ நம்மளுக்கு ஃபிளாட் ஓப்பன் ஆனாலும் சரி, 50 பாயிண்ட் மேலே 50 பாயிண்ட் கீழே ஓப்பன் ஆனாலும் சரி, இதுதான் நம்மளுக்கு என்னது
ATM.
ATM. ஓகேவா? ஸோ இதை நம்ம Consider பண்ணிக்கலாம்.
Okay sir.
ஓகேவா? ஸோ நம்மளோட Range எப்படி நம்ம இதில் ப்ரீட் பண்ணலாம் அப்படின்னா இதுலேருந்து ஒரு அஞ்சு இது ஓகே, இது வரைக்கும் எடுத்துக்கோங்க.
Okay sir. ம்.
இதில் என்னெல்லாம் இருக்கு?
24,800, 25,000, 24,700 and 750 sir.
Okay, நம்மளுக்கு ரேஞ்ச் வந்து இந்த இதாக தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது ரேஞ்சு. 200 பாயிண்ட் இருக்குது ரேஞ்ச். சரி, நம்மளுக்கு கீழே வந்து 700 இருக்கா இல்லையா?
ஆ. ம்.
700 வந்து நம்மளுக்கு சப்போர்ட் லெவல் மாதிரி இருக்கும். அதாவது நம்ம சொன்னோம் இல்லையா பிஏபி லெவலு, அதாவது 800, 700, 900.
ஆமாங்க சார். ஆ. ஆ.
ஓகேவா?
ம். ம்.
இந்த மூணுக்குள்ளதான் என்ன செய்யும் மார்க்கெட்டு போயிட்டு வருவோம்னு சொல்லணும் இல்லையா? ஸோ அவங்க ஸ்ட்ராங்காக என்ன பண்ணியிருக்காங்க, 700 எடுத்திருக்காங்க. 700 தான் அவங்களுக்கு என்ன இருக்கும், அது வந்து திரும்புகிற பாயிண்டாக இருக்கும். ஓகேவா? மேக்ஸிமம். ஓகே, அதுக்கு கீழே போனாங்கன்னா தான் உங்களுக்கு மார்க்கெட் ஃபர்தராக எதுக்கெல்லாம் போக வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்து இது அடுத்தடுத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தா அப்படின்னா நம்மளுக்கு மார்க்கெட் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, மேலே வந்துருவாங்க.
ஓகே. ஆ, ஆ. சரிங்க சார். Thank you sir.
24,500லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்துருவாங்க.
ம். ம்.
அப்போவே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், புரிஞ்சிக்கலாம். மார்க்கெட் வந்து சரி ஓகே இவங்க அடுத்து வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம். ஸோ மேலே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா மேலே வந்து 25,000 கால் ஆப்ஷன் இருக்கு.
ம்.
கால் ஆப்ஷன் வந்து செல் பண்ணாங்கன்னா என்ன நடக்கும்?
ஸோ 25,000லேருந்து 25,700 வரைக்கும் கீழே வர சான்ஸ் இருக்குன்னு.
இல்ல, கால் ஆப்ஷனை செல் பண்ணிருக்காங்க அப்படின்னா அவங்க எந்த ஒரு நோக்கத்துல செல் பண்ணிருப்பாங்க? இதுக்கு மேல மார்க்கெட் வந்து என்ன செய்யக்கூடாது?
போகக்கூடாது.
விடக்கூடாது.
ஆ, ஓகே.
சரியா?
ஆ.
விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க? கால் ஆப்ஷனை செல் பண்ணி வச்சிருக்காங்க. சரியா?
Okay sir.
அதே மாதிரி தான் என்ன பண்ணிருக்காங்க, 28,000 24,800ஐயும் காலையும் புட்டையும் செல் பண்ணிருக்காங்க அப்படின்னா இது என்ன பண்ணிருப்பாங்க?
அது ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட் ஆயிடுது.
சைட்வேஸ்ல போறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். இதை பிரேக் பண்ணா மட்டும்தான் ஒரு 100 பாயிண்ட் 100 பாயிண்ட் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ரேஞ்ச் வந்து கிடைக்கும்.
Okay sir, புரிஞ்சுது.
சரியா?
ஓகே சார், புரிஞ்சுது சார்.
புரிஞ்சதா?
Thank you. ம். Thank you.
இப்ப யாரு அவர் விமலா, அவருக்கும் புரிஞ்சதா?
புரிஞ்சுச்சு சார், புரிஞ்சுச்சு. அதான் ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ங்கிறது அந்த வீக்கோட எக்ஸ்பைரி உள்ள கான்ட்ராக்டை சொல்றீங்க, அதானே மீனிங்கு?
ஆமா, அதுலயும் நம்ம பாத்துக்கலாம். அந்த வீக்கோட மட்டும் தான் பார்க்கணும். சரியா? கரண்ட் வீக்கோட தான் பார்க்கணும். ஓகே, நீங்க அடுத்த வாரத்துக்குள்ள எடுத்து வச்சு பார்க்க கூடாது.
ஆ,
கரண்ட்
அதான்.
சார், ஒரு ரிக்வெஸ்ட்.
வீக் அதையும் பாத்துக்கோங்க. சொல்லுங்க.
லைவ் மார்க்கெட்ல கொஞ்சம் வாட்ஸ்அப்ல மெசேஜாவும் கொடுத்துருங்க சார், என்ட்ரிக்கான வாய்ப்பு இருக்கிற இடத்துல. ஏன்னா நாங்கள் புதுசாக அட்டன் பண்ணுறோம். ஒரு ஒன் வீக்கு கொஞ்சம் அந்த மாதிரி இருந்தால்
இல்ல சார், நான் வந்து என்ட்ரி எடுங்க, பை எடுங்க, செல் எடுங்க நான் சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து நான் ஒரு இடத்துல எடுப்பேன், நீங்க வேற இடத்துல எடுப்பீங்க.
வேண்டாம்.
ஏன்னா உங்களோட கேபிட்டல் வந்து உங்களுக்கு தான் முக்கியம்.
சரிங்க.
சரியா?
இல்ல இல்ல, அவரு ஆக்டிவா எடுக்க மாட்டாரு.
நான் பேசாம சொல்லிட்டு போயிடுவேன். நான் ஏன் வந்து உங்களுக்கு கிளாஸ் கொடுக்குறேன் அப்படின்னா, இது நீங்களே கத்துக்கிட்டு நீங்களே பண்ணணும். உங்களோட ஓன் ட்ரேடா தான் இருக்கணும். நான் வந்து என்ட்ரி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் சொன்னேன்னு வைங்க, அது மார்க்கெட் வேற எங்கேயோ போயிருக்கும்.
கண்டிப்பா சார்.
நான் இப்போ ஒவ்வொரு போட்டோவும் உங்களுக்கு போடுறேன் இல்லையா, ஸ்கிரீன்ஷாட் போடுறேன்.
இல்ல இல்ல.
நான் போடும்போது ஒரு ரேட் இருக்கும், நீங்க அதை மார்க்கெட்ல பார்க்கும்போது வேற ரேட் இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க?
இல்ல, ஒரு கால் மாதிரி கொடுக்க வேண்டாம், ஒரு ரெக்கமெண்டேஷன் மாதிரி இந்த இடத்துல வாய்ப்பு இருக்குன்னு நேற்று சொன்னீங்கல்ல, முந்தா நேத்து, அந்த மாதிரி.
அது நான் டெய்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன். அதை நான் டெய்லி போட்டுட்டு இருக்கேன்.
சரி, நாங்க புதுசா தானே ஜாயின் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு தெரியாதுல்ல.
இல்ல, நீங்க வந்து வாட்ஸ்அப் சேனல்ல இருக்கீங்களா?
சேனல்லையும் இருக்கேன், குரூப்லையும் இருக்கேன்.
சேனல்ல வந்து என்னோட ப்ரீவியஸ் மெசேஜ் எல்லாம் பாத்தீங்களா?
சேனல்ல இல்ல சார், ரொம்ப போகல, ஒரு 5-6 மட்டும் தான் பார்த்தேன். குரூப் தான் ஃபுல்லா ஃபாலோ பண்றேன்.
சரி, நீங்க அதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், இவங்க என்னெல்லாம் என்னெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, நான் பார்க்குறேன் சார்.
சரியா? நான் வாட்ஸ்அப் சேனல் ஓப்பன் பண்ணி ஒரு 15 நாள் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன், 15-20 நாள் கிட்ட இருக்கும்.
சரிங்க.
அதில் நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும்.
சரி சார், thanks sir.
ஓகேவா? Okay. ம்.
சார், இந்த ஆக்டிவ் காண்ட்ராக்ட் வந்து 9:15க்கு பார்த்தா போதுமா சார்? அது கண்டினியூஸாக எவ்ரி ஒன் ஹவர் அப்படி பார்க்கணுன்ற அவசியம் இல்லை?
இது ஒவ்வொரு 100 பாயிண்ட் மூவ் ஆன நீங்க பார்த்தா போதும்.
ஓகே.
சரியா? ஒவ்வொரு 100 பாயிண்ட் மூவ் ஆகும் இல்லையா மார்க்கெட்டு? இப்போ 800லேருந்து நம்மளுக்கு 800லேருந்து 900 போயிடுச்சுன்னு வைங்க, 800லேருந்து 700 போயிடுச்சுன்னு வைங்க. 700 போயிடுச்சுன்னா ஆக்டிவ் கான்டாக்ட்ல மாறி இருக்கான்னு பாருங்க, லெவல்ஸ் மாறி இருக்கா அப்படின்னு பாருங்க.
Okay
சரியா? அதாவது வேற நம்பர்ஸ் வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணிருக்கலாம், நம்ம இப்போ சொன்ன மாதிரி தான், அதாவது ஸ்ட்ராடல் வந்து மாறிடும், ஸ்ட்ராங்கலும் மாறிடும். அப்போ நீங்க அதை கன்சிடர் பண்ணிக்க வேண்டியதுதான். புரியுதா?
okay okay.
இதுல இருந்து நம்ம என்ன எடுக்கலாம்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து, அதாவது இதுக்கு மேல மார்க்கெட் போகாது, இதுக்கு கீழே மார்க்கெட் போகாது, இதுக்கு இடையில இருக்கலாம் அப்படின்ற ஒரு இதை குறிக்கிறது தான் இந்த ஆக்டிவ் கான்டாக்ட். ஓகேவா?
யார் இதுல வால்யூம் அதிகமா இருக்காங்களோ அவங்க வந்து மேலே வந்துருவாங்க. ஓகே, புரிஞ்சுதா?
ப்ரோ இந்த
சார் நீங்க 2 டேஸ் முன்னாடி வந்து 24,800 பியும் 24,700 சியும் கம்பேர் பண்ணீங்க சார். நீங்க. ஸ்ட்ரைக் பிரைஸ் வேற வச்சு நீங்க கம்பேர் பண்ணீங்க.
ஆமா,
அது எப்படி சார் நீங்க அது எடுத்தீங்க?
இல்ல அதெல்லாம் நான் வந்து அது மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட், அது வேற. அதை நான் இப்போ சொன்னா அது 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆயிடும்.
ஓகே.
<laughs> ஓகேங்களா?
ஃபியூச்சர்ல சொல்லுவீங்களா சார்?
புரியல.
ஏன்னா எனக்கு அதுதான் சார் தெரியணும். எனக்கு கரெக்ட்டான அந்த ஸ்ட்ரைக் எடுக்க தான் எனக்கு தெரியல சார். எனக்கு அந்த டவுட்.
இல்ல நான் தான் சொன்னேன், இப்போ நீங்க வந்து காலைல மார்னிங் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது நீங்க பார்க்க ஆரம்பிச்சிருங்க. ஸ்ட்ரைக் பிரைஸ் இருக்கு இல்லையா, ஸ்ட்ரைக் பிரைஸ்ல நீங்க எல்டிபி வந்து பாருங்க. எல்டிபி வந்து உங்களுக்கு நீங்க ஐடிஎம்ல ட்ரேட் பண்றவங்களா இருந்தால் என்ன பண்ணுங்க, 182 180ல எது இருக்குன்னு பாருங்க.
ம். ம். ஓகே.
அப்புறம் 300 பிலோ, ஓகேவா? 300 பிலோல இருந்து 280 அது எது எந்த ஸ்ட்ரைக் இருக்குன்னு பார்த்து அதை நீங்க சூஸ் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க.
ஆ.
20 20 Point, ஓகேவா?
Okay sir. ம். ம். ஆ.
ஓடிஎம்ல நீங்க ட்ரேட் பண்ற நிறைய பேர் ஓடிஎம்ல ட்ரேட் பண்ண விரும்ப மாட்டாங்க, சரியா? ஓடிஎம்ல ட்ரேட் பண்றவங்களா இருந்தா 120, அதாவது 100ல இருந்து 110 வச்சுக்கோங்க, இல்லை 100 கூட வச்சுக்கோங்க, சரியா?
ஓகே.
இருந்து 200 பிலோ, ஓகேவா? இது எது இருக்கோ அந்த ஸ்ட்ரைக் சூஸ் பண்ணிக்கோங்க.
ம். சரிங்க sir.
Okay,
Okay sir. Okay sir. Thank you sir.
Okay, வேற டவுட் இருக்கா?
ப்ரோ இப்போ நம்ம அந்த ப்ரீவியஸ் டே க்ளோஸ் வருது இல்லை, அது ஆக்சுவலாக நமக்கு வந்து டெய்லி அந்த 7:30க்கு க்ளோசிங் ப்ரைஸ் மாறி தானே கொடுக்குறாங்க. அப்போ நம்ம இப்போ நம்ம இண்டிகேட்டர் கொடுத்துருக்கீங்களா பேஸ் வேல்யூ, அதில் வந்து நம்ம மேனுவலாக என்ட்ரு பண்ணுற மாதிரி கொடுத்துட்றீங்களா ஆப்ஷனு? ஏன்னா அது மாறுது தானே டெய்லி.
அது வந்து அப்படி கிடையாது உங்களுக்கு. என்ன இது வந்து நம்மளுக்கு வந்து ப்ரீவியஸ் டே க்ளோஸ் வந்து 7 மணிக்கு மாறும் இல்லையா? 7 மணிக்கு வந்து உங்களுக்கு செட்டில்மெண்ட் பிரைஸ் வந்துடும், சரியா?
ஆ ஆமாம்.
இது செட்டில்மெண்ட் பிரைஸ் வந்தோடனே நம்மளுக்கு அங்க என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா ட்ரேடிங் வியூலையும் புரோக்கர் டெர்மினல்லையும் காலையில 9:07, சரியா?
ம் ம்.
அப்ப என்ன ஆகும்னா இந்த பிரைஸ் வந்து அங்க வந்துடும்.
சுப்பிரமணியன் சார் மியூட் பண்ணுங்க, ஒரே கரகராங்குது.
ஆமா, மியூட் பண்ணிக்கோங்க. இந்த பிரைஸ் வந்து அங்க வந்துடும் உங்களுக்கு வந்து. அதை நீங்க இதுக்கு இது பண்ண வேண்டாம். இந்த க்ளோசிங் பிரைஸ் தான் அங்கேயும் வரும், சரியா? நம்மளுக்கு இப்ப பாக்குற பிரைஸ் கிடையாது. ஸோ இந்த பிரைஸ் வந்து நம்மளுக்கு அங்க வந்துடும். நீங்க வந்து அதை வந்து ஒரு பண்ணிக்க வேண்டாம். ஸோ நம்மளுக்கு அந்த லைவ் டேட்டால வந்து இந்த பிரைஸ் தான் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணும், கால்குலேட் ஆகுமே தவிர அதோட பிரைஸ் கால்குலேட் ஆகாது. அதை புரிஞ்சுக்கோங்க. ஓகே,
ப்ரோ ஃபைனலாக ஒரே ஒரு கொஸ்டின் ப்ரோ.
சொல்லுங்க.
அதாவது நீங்கள் இப்போ ஏடிஎம் வந்து 200 போட்டிருக்கீங்க. இதே ஏடிஎம் வந்து லைவ் மார்க்கெட்டில் 240ஆக மாறும்போது அதோட ஓடிஎம், நியரஸ்ட் ஓடிஎம் அதோட வேல்யூ 200ஆக மாறும். ஃபேர் ஓடிஎம் வந்து 160ஆக மாறும். கரெக்டாக ப்ரோ அது?
ஆமா, அதுலேருந்து 20 20 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா ஆயிடும், அவ்வளோதான்.
Okay okay.
ம்.
Okay bro, thanks bro.
சரி சொல்லுங்க. Okay.
Next week அடுத்த டாபிக் எடுங்க.
Thanks bro.
என்னங்க
Bro ரொம்ப thanks bro.
நெக்ஸ்ட் வீக் அடுத்து ஏதாவது புது டாபிக் எடுங்க.
நெக்ஸ்ட் இயர் வாரம் வாரம்லாம் என்னால் எடுக்க முடியாது ப்ரோ, பார்க்குறேன்.
இல்ல உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் இருக்கோ புது டாபிக்கோட வாங்க ப்ரோ.
அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸாவது எடுங்க, ஏதாவது புது டாபிக் எடுங்க.
இல்லை ப்ரோ, இதுக்கப்புறம் ஃபுல்லாக நம்ம வீடியோ வந்து யூடியூப்ல மட்டும் தான் போடலான்னு இருக்கேன், பார்க்கலாம்.
ஓகே,
சரியா?
ஓகே, நல்லது ப்ரோ. எல்லாருக்கும் கிடைக்கும் bro.
thanks for that.
ஏன்னா நிறைய பேருக்கு சான்ஸ் கிடைக்கிறது இல்ல ப்ரோ ஜாயின் பண்றதுக்கு.
இல்லை, ஓகே ஓகே ஓகே. இதே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, இதே கொஞ்சம் நல்லா இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது மேத்தமெட்டிக்ஸில் ஏதாவது சேஞ்ச் ஆனால் மட்டும் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேவா?
Okay okay, நீங்கள் அந்த இதை அப்டேட் பண்ணிடுங்க. அந்த எல்லா ப்ரீவியஸ் தப்பாக வந்ததில்ல, ப்ரீவியஸ் க்ளோஸ்.
அதை நான் அப்டேட் பண்ணிடுறேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா?
ம் சரி, okay bro, thanks, bye.
Okay okay bro, okay.
ரொம்ப thanks bro.
Thank you.
தெளிவா எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்க.
Thanks bro.
ஓகேவா? குரூப்பில்.
Sure bro, thanks.
Okay
Thank you bro, thank you, bye.
okay bro, okay, thank you thank you.
Thank you.
Okay bro, thank you bro. Okay, bye. Close பண்ணிக்கலாம்.
Thank you. Thank you.
Bye bro.
Close பண்ணாதான் எல்லாரும் போவாங்க.
Bye bro. Thank you.
Thank you.
சரி சரி, நான் க்ளோஸ் பண்ணி எல்லார் வீட்லேயும் வந்து சிக்கன் மட்டன் வந்து கொஞ்சம் இன்னைக்கு வெயிட்டிங்கில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
Thank you, thanks.
சீக்கிரம் போய் சாப்பிடுங்க எல்லாரும்.
இன்னைக்கு ஆமா, நெய்ச்சோறு இன்னைக்கு.
என்னங்க நெய்ச்சோறு? ஆ சரி சரி, என்ஜாய் பண்ணுங்க.
ஆ.
நம்ம தான் இங்கே சப்பாத்தி சாப்பிட்டு கிடக்க வேண்டியதாக இருக்கு.
உங்களுக்கு நீங்க? ஐயோ! ஓ, நீங்க சவுத் ஆப்பிரிக்கால.
ஆமா ஆமா. இல்லை இங்கே கிடைக்கும், இங்கே நம்ம சமைச்சு சாப்பிட்டாங்கன்னா உண்டு.
ஆ.
இங்கே குக் இருக்காங்க, ஆனால் அதிகமாக சமைக்க மாட்டாங்க.
அது சரி. அப்ப என்ன வேலை?
ஒன்லி வெஜிடேரியன் தான் சமைக்கிறாங்க.
ஓ!
ம், நம்ம வேற நான் வெஜிடேரியனா, நான் தான் சமைச்சு சாப்பிடணும்.
இன்னைக்கு என்ன இன்னைக்கு
ராஜா ப்ரோ வாங்க, ஸ்பெஷல் பிரியாணி பண்ணி தரேன்.
கண்டிப்பா கண்டிப்பா வந்துடும்,
ரம்ஜானுக்கு வாங்க. இது பக்ரீத்துக்கு பிரியாணி.
கண்டிப்பா வந்துடும், கண்டிப்பா.
சரி.
சரி சரி.
பேசுனதுக்கு ரொம்ப நன்றி.
விஜயகுமார் ப்ரோ, எங்களுக்கெல்லாம் இல்லையா ஸ்பெஷல் பிரியாணி?
உங்களுக்கு திருச்சி வந்தேன்னா வச்சிடுறேன் ப்ரோ.
ரொம்ப thanks.
திருச்சியில அவன் வேற ஒரு மீட்டப் அரேஞ்ச் பண்ணிருக்காப்ல.
இல்ல இல்ல, அது பிளான் பண்ணியாச்சு ப்ரோ. நீங்க எப்ப வரீங்கன்னு சொல்லுங்க, திருச்சியில பிளான் பண்ணிடலாம்.
நீங்க வந்தா மட்டும் போதும்.
அதான்.
கண்டிப்பா கண்டிப்பா வந்துரும் ப்ரோ, வந்துரும்.
ஓகே.
திருச்சி யாரு?
ஓகே ப்ரோ.
ராஜா சார் திருச்சியா?
ஆ சொல்லுங்க. என்ன? யாரு? நானா? நான் திருநெல்வேலி.
இல்ல திருச்சிக்கு வர போறீங்களா?
இல்ல திருச்சியில விஜயகுமார் ப்ரோ இருக்காரு.
ஓ! அவங்களா?
அவர் வந்தா ஒரு கெட் டுகெதர் வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு எல்லாருக்கும்.
ஓ! சரி, சரி, சரி.
இல்ல அவங்க எங்க இருக்காங்க? அங்க திருச்சியில இல்லையா, மொராக்கோல இருக்காப்ல.
அவர் மொராக்கோல இருக்காரு. அவர் வரும்போது சொல்றோம் ப்ரோ.
வரும்போது.
வரும்போது. சரி சரி சரி,
ராஜா ப்ரோ நீங்க வந்துட்டு உடனே போயிருவீங்களா? எவ்வளவு நாள் இருப்பீங்க?
பார்க்கலாம் ப்ரோ. 2-3 months இருப்பேன், பார்ப்போம்.
ஆ, இன்ஷா அல்லாஹ்.
கண்டினியூவா இருப்போம்னா என்னன்னு தெரியல, பார்க்கலாம்.
இதே பார்த்துட்டு இருக்கலாம் பிரதர்.
ம்,
எங்களும் கைட் பண்ணிட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா ஊருக்கு வந்துடும்.
சார் அல்ல என்ன நடிகர் தான் நம்ம நடிக்க மாட்டோம்.
Okay okay
Okay
okay bro, bye. Close பண்ணிக்கலாம் சரியா?
okay okay okay.
ம் okay Okay
Thank you, thank you.
Thank you.
Okay.